என்னடா பிரேக் இல்லாத வண்டி மாதிரி இடிக்க வர? கண்ணு தெரியலையாடா கபோதி?
டேய், தெரிஞ்சதுனால தான்டா இடிக்காம நிக்கிறேன். ஆமா, என்னடா இந்த பக்கம் காத்தடிக்குது?
டெலிபோன் லைன் கட் ஆயிடுச்சுன்னு சதி வீட்ல இருந்து போன் வந்துச்சு, அதான் கனெக்ட் பண்ண வந்திருக்கிறேன்.
கனெக்ட் பண்ற பேர்ல கரெக்ட் பண்ண வந்திருக்க.
பொறாமையா?
மேலே பார்,
விபூதி தான் இருக்கு.
முண்டம் பில்டிங்ல பாருடா.
பேசுற கேப்ல யாரோ கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீ நான் இந்த பக்கம்
மேடம் விட்டு பம்ப்ல ரிப்பேரா, அதான் ஸ்ட்ரைட்டா என்ன ஒரு வாட்டி வந்து பர்சனலா சர்வீஸ் பண்ணிட்டு போக சொல்லிருக்காங்க.
அப்படியே கீழே கவனி. இங்க இல்ல அங்க. ஏண்டா மோட்டார் ஓடுற வரைக்கும் ஓட்டோன்னு சார் கிரீஸ் போட்டு ஓட்டி நிற்கிறாரு. மேடம் சர்வீஸ் பண்ண கூப்பிட்டாங்கன்னு என்கிட்டயே கப்சா விடுற நீ?
நான் கொண்டு வந்தது புது கிரீஸ்.
ஏன் முட்டா பசங்க இங்க வாங்கடா.
இதோ வந்துட்டோம். வா, அம்மனியே கூப்பிடுது. பாக்குறதுக்கு சிறுசா இருந்தாலும் பஞ்சாயத்து பண்றதுல பெருசு. அதுகிட்டயே கேட்போம்.
நடு ரோட்ல நின்னு நியாயம் சொல்றதுக்கு அம்மனி என்ன மொபைல்
முதல்ல சண்டையை நிறுத்துங்க. நான் தான் உங்களுக்காக இருக்கேனே, அப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க?
என்னது நீ இருக்கிறியா? உன்கிட்ட போய் நியாயம் கேட்க வந்தனே என்ன?
ஐயோ ஐயோ, அடிச்சுக்காதீங்க மாமா. ஏற்கனவே பாதி மூளை குழம்பு இருக்கு, முழுசா குழம்பிட போகுது. நீங்க அந்த அம்மாவை சைட் அடிக்கிறதுல ரைட்டே கிடையாது. அவங்க லெவல் எங்க, உங்க லெவல் எங்க? ஆசைப்படுறதுலயும் ஒரு அளவு இருக்கணும்.
அவங்களுடைய இருட்டான வாழ்க்கைக்கு வெளிச்சம் கொடுக்கலான்னு தான் பாக்குறேன்.
அப்புறம்
அவங்களோட தனியான வாழ்க்கைக்கு துணையா இருக்கலாம் தான் பாக்குறேன்.
ஆஹா, பேச்ச நிறுத்துங்கடா. எட்டரை பழம் இங்க இருக்கும்போது எட்டாத பழத்துக்கு எதுக்கு எகிரி எகிரி குதிக்கிறீங்க? நான் சொல்ற மாதிரி கேட்டா உங்க ரெண்டு பேரையும் நான் சந்தோஷமா வச்சுப்பேன்.
தோடா என்னால முடியாதுப்பா, இவன் வேணா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான்.
ஏண்டா டேய், உன்னுடைய குரங்கு பர்சனாலிட்டிக்கு நீ யோசிக்கும் போது என்னுடைய பர்சனாலிட்டிக்கு நான் இங்க இருக்கவே கூடாது. சதி வர நேரம் ஆயிடுச்சு, நான் வரேன். சதியே
இந்த பக்கம்டா.
சதியே.
ஏ முட்டா மாமன்களா, நீங்க யாருக்காக போறீங்களோ அவங்க போய் பத்து நிமிஷம் ஆச்சு.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, மாடி வீட்டு மேலே என்னோட மனசு இருக்கு. சதி வர டைம் ஆயிடுச்சே. ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவை. வா.
வரேன்.
வரேன்.
போதும் போதும். ஐயோ sir sorry sir sorry sir.
டேய், மேல கை வைக்காதடா. குப்பை கிளீன் பண்றவன் நீ கான்வென்ட் பாஷை பேசி என்ன கரெக்ட் பண்ண பாக்குறியா? பாக்குறதுக்கு போன மாதிரி இருக்கிற, என்ன நேரா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சுட்டு வரியா? டேய், என்னடா பண்றீங்க நீ?
பார்த்த தெரியல, ரோடு கூட்டுறேன்.
ரோடு கூட்டுற அது எங்களுக்கு தெரியுது. ரோடு கூட்டுறவன் போடுற ட்ரெஸ் இது, இதுல போஸ் வேற.
இந்த ரோடு கூட்டுற டெம்பரரி வேலையை பத்தாயிரம் கொடுத்து நான் பர்மனன்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏன் உங்க அப்பன் போட்ட ரோடா?
ஸ்டாப். அந்த பங்களால இருக்கிற சதியை நான் லவ் பண்றேன்.
சகதியா கிளீன் பண்றவன்லாம் என் சதியா லவ் பண்றானே இறைவா, இதெல்லாம் உன் சதியா?
மேரே சப்புனோ கி ராணி கப்பு ஆயி கி தூ, மேரே சப்புனோ கி ராணி கப்பு, மேரே சப்புனோ கி ராணி கப்பு ஆயே கி தூ, மேரே சப்புனோ கி ராணி கப்பு ஆயே கி தூ, சலியா சலியா சலியா.
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா குறுக்கே. ஏண்டா டேய் கபதி, கண்ணு தெரியலையாடா உனக்கு?
கண்ணெல்லாம் நல்லா தான் தெரியுது மாமே, அதனாலதான் சைக்கிள் ஓட்டுன்னு வரேன். உன்னை யாரா நடு ரோட்ல நந்து வர சொன்னது?
அடிங்க ஏண்டா என்ட கலப்ப பாய்லர் கணக்காக்கிற உனக்கு இவ்வளவு சொகுசான பொண்ணு கேக்குறாடா?
அத கேக்குறதுக்கு நீ யாரா?
நீ போஸ் கொடுத்து பாத்துக்கிட்டே ஒரு பொண்ணு, அந்த பிகருக்கு விசுக்குன்னு தாலி கட்ட போறதே நான் தாண்டா. என் ஒங்கு ஒழுக்கு.
தாலி கட்ட போறது நான் மட்டும்தான்டா, வேற எவனாவது குறுக்க வந்தா வெட்டுவேன்.
என்ன பண்ணுவ?
ஓய் வேஸ்ட் கும்பல், இங்க வாங்க.
ஏய், யாரோ பார்த்து வேஸ்ட் கும்பல்னு உன பொம்பளாச்சுன்னு பாக்குற இல்லைன்னா அப்படியே பகுந்துரு.
ஏய், நான் தான் முதல்ல போவேன்.
ஐயோ, என்ன வேஸ்ட் கும்பல் அதிகமாயிடுச்சு.
நாங்க ரெண்டு பேர் தான் போட்டி போட்டு இருந்தோம், தேவையில்லாம இந்த ரெண்டு பேர் வேற.
ஐயோ, இது பெரிய ஒலிம்பிக்.
லேஹ்யம் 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 லேஹ்யம். இது ஒரு சிட்டிக்குருவி லேஹ்யம். இங்க ஒரு நல்ல பெண்குட்டி உண்டு, பேரு சத்யானா. அவரோட அட்ரஸ் தெரியுமோ?
டேய் தேங்காண்ணே, எங்களை என்ன கையால ஆகாத நினைச்சியாடா? உங்க அண்ணா.
குட்டிக்காக பொட்டியோட கேரளால இருந்து வந்துட்டியா? ஒரு எட்டு எத்தனா எர்ணாகுளத்துல போய் விழுவ.
உன்னை கக்கூஸ் காவால போட்டு அமுக்குன அந்த கப்பு தாங்காமே காணா போடுவோடா.
குறுக்க வந்தேன்னா குறுக்கால வெட்டுவேன்.
എന്തോ ജെന്റിൽമാൻ, ഞാൻ ഒരു ലേഹം വിൽக்கிறവൻ. ഈ ചിട്ടിക്കുരുവി ലേഹം ഉണ്ടല്ലോ, ആ പെൺകുട്ടിക്ക് ഇങ്ങനെ കൊടുത്താൽ ഉങ്ങൾ കൂടെ വരും, ഞാൻ കൊടുത്താൽ എൻ കൂടെ വരും. മനസ്സിലായോ?
மனசுலாய் குருவி லேகத்துக்கு அவ்வளவு பவரா? இப்போ நீ என்னோட வரும் வரும், கொஞ்சம் சீக்கிரமா கையில தரும் தரும் நவரும் நக்கும்.
എന്താ
இன்னும் கொஞ்சம் சீக்கிரம்
പിടിച്ചോ, എന്താ ഇങ്ങളെ പിടിച്ചോ,
சூப்பர்.
என்ன டேஸ்ட்!
சாப்பிடப்பா.
ஏய், உங்களுக்கெல்லாம் பைத்தியம் தானே முத்தி போச்சு. நான் சொல்றதை கேட்கவே மாட்டீங்களா? ம், அளவுக்கு மேல ஆசைப்பட்டா கஷ்டத்துல தான் போய் முடியும். ஏ, நீங்களாம் ஆசை வச்சிருக்கீங்களே, அந்த அம்மா காலையில என்ன பண்ணாங்க தெரியுமா?
Yeah! Where are you? Listen! Do it with me!
புரியுதா? இனிமே இனிமே உங்க யாருக்கும் அந்த பொண்ணு கிடைக்கும்னு கனவு கூட காணாதீங்க. நான் சொல்றத கேளுங்க. உங்க எல்லாரையும் நான் சமமா பாத்துக்கிறேன். என்ன சொல்றீங்க?
வாய மூடு சொல்றோம்.
வாய மூட சொல்றோம்.
அவன் குறுக்க வந்தானா லைனை கட் பண்ணிடுவேன்.
அவனை கிளீன் பண்ணிடுவேன்.
அவன் அப்படியே சாக்கு கொடுத்து சரக்கு எடுத்துருவேன்.
எங்களுக்கு இடைஞ்சல் பண்ண அவனை வெட்டுவேன்.
வாங்கடா, அவனை ரெண்டுல ஒண்ணு பாத்துப்போம்.
வாங்கடா.
ஐயோ,
டேய், வாடா வெளியில. இன்னைக்கு உன்னை பிதிக்கிறேன், பிதிக்கு.
ஏ வருது வருது, ஏ விலகு
யாரு
பில்கேட்ஸ்னு சொன்னா நம்ப போற, வெளில வாடா.
விலகு, பேக்கை வெளியே வருது.
யார் வேணும்?
ஏய் வாடா வெளியில.
அது என்ன சார் பிரச்சனை?
உன் பேர் என்ன?
ஆனந்த்.
இங்க எதுக்கு வந்த
இது எங்க தெரிஞ்சவங்க வீடு, அவங்க அமெரிக்கால இருக்காங்க. வீட்டை பார்த்துக்கிட்டே நான் இங்க இருக்கேன்.
எந்த ஊர் நீ?
கேக்குறாளா? எந்த ஊர் நீ?
நான் எங்க ஊர் தாங்க.
உங்க ஊர் இருக்கட்டும், இந்த ஊருக்கு ஏன் வந்தா யார் நீ?
நான் நான் தாங்க.
நீ யாராவது இருந்துட்டு போ, எங்க விஷயத்துல ஏன் குறுக்க வர?
நான் எப்பங்க குறுக்க வந்தேன்? நடுவுல தானே நிக்கிறேன்.
எங்களுக்கு அனாவசியமான தலைவலி.
அனாவசியமா தலைவலி வந்தா அனாசின் சாப்பிடுங்க.
என்ன நக்கலா?
என்ன ஜோக்கா?
இருக்கலாம்.
எங்களுக்கு சிரிப்பும் வராது, உன் பருப்பும் வேகாது.
அங்க வேகுதுங்க.
எங்களை பத்தி உனக்கு சரியா தெரியாது.
நீங்க சொல்லாம எனக்கு எப்படிங்க தெரியும்?
ஐயோ, இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியலப்பா.
பரவாயில்ல, வாயாலேயே சொல்லுங்க.
ஏ, உன் மூஞ்சில என் கைய வைக்க.
அந்த மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க கை கீழே விழுந்துரும்.
ஐயோ,
ஏய் நில்லுங்கடா. நீ யாரு, எதுக்கு வந்த, எதுக்கு இங்க தங்கி இருக்க, எதிர் வீட்டு எதுக்கு பாக்குற?
நான் எங்க அம்மாக்கு ஒரே பிள்ளைங்க, ஆத்தோரமா இருக்கிறது என் கிராமங்க. வேலை தேடி வந்தங்க. கடைசி கேள்வி புரியலீங்க.
இதோ பார், அந்த மூணு கேள்விக்கு பதில் சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா அந்த கடைசி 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 கேள்வி மட்டும் ஒழுங்கா பதில் சொல்லு.
என்னங்க கடைசி கேள்வி?
எதிர் விட்டு பண்ண ஏன்டா பாக்குற?
எதிர் வீட்டுல பொண்ணு இருக்கா? எதிர் வீட்டுல பொண்ணு இருக்கிற விஷயம் நீங்க சொல்றது வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாதுங்க. எனக்கு ரெண்டு லட்சம் பிரச்சனைங்க.
ஏயா ஒருத்தனுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைனாலும் தாங்காது, உனக்கு ரெண்டு லட்சம் பிரச்சனையா?
பிரச்சனையே ரெண்டு லட்சம் தாங்க.
ரெண்டும் ஒன்றுதானடா.
ஐயோ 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 ஐயோ.
டேய், இவன் சரியான லூசா இருப்பான் போல இருக்குடா. இவனால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அந்த மாதிரி யாரும் எடை போட முடியாது. முதல்ல வந்த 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 மேட்டர் சொல்லு.
ஏய், வேலை கிடைச்ச உடனே வீட்டை காலி பண்ணிட்டு போயிடணும். இல்ல
அது என் பருப்பு வெந்துருச்சு.
எங்களுக்கு வந்துருச்சு.
எங்களுக்கு வரிசையா போங்கடா.
வெந்துருச்சுன்னா வந்துருச்சுன்றானுங்க.
நாம ரேஷன் கடைக்காடா போறோம்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.